ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு வந்து ஒரு சாரி ப்ளவுஸோட வந்திருக்கேன். இந்த சாரி ப்ளவுஸ் பின் போட்டு சாரி ப்ளவுஸ், அதே நேரம் பிரின்சஸ் கட் சாரி ப்ளவுஸு. வாருங்கள் பார்க்கலாம் இதுக்கு எப்படி குக்ஸ் தைக்கிறது என்பதை பற்றி தான் நான் சொல்லித்தர போகிறேன். இந்த குக்ஸ் தைக்கிறதுக்கு அதாவது ரெண்டு பகுதி இருக்குது. ஒரு பகுதி நாங்கள் குக் மாற்றுறது, இன்னொரு பக்கம் குக்ஸ் அதாவது தைக்கிற பகுதி. அந்த தைக்கிற பகுதியில் நான் வந்து அடையாளம் போடுறேன். அதாவது நாங்கள் குக் மாற்ற பகுதியிலிருந்து அந்த கொழுவுற பக்கத்துக்கு நாங்கள் அடையாளம் போட்டுட்டு தான் நாங்கள் தைக்கணும். அதாவது ஒரு இஞ்சி அடையாளம் போட்டோம்னாலே காணும். ஏனெண்டா நீங்கள் எவ்வளோ இடைவெளி விடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த அடையாளம் வரப்போகுது. அதே நேரம் வந்து உங்களுக்கு அது சுகமான வழியும் கூட. அப்படி நான் அடையாளம் போட்டுட்டு தான் நான் தைக்கிறேன். நான் அதாவது நல்ல ஒரு ஈஸியாக இருக்குது. நாங்கள் குயிக்காக தைச்சு முடிக்கலாம். இல்லாட்டிக்கு நாங்கள் அதில் கொழுவி ஒரு குக்ஸை கொண்டு தைச்சு போட்டு நாங்கள் வந்து அதில் மாட்டிட்டு அடுத்த தைக்கிறது என்பது கொஞ்சம் கஷ்டமான வழி. அப்போ அதனால் நான் இப்படி ஒரு வழியை செலக்ட் பண்ணுறேன். நான் நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். நல்ல ஒரு சுகமான அதாவது மெத்தட் வந்து இப்படி நாங்கள் தைப்பமாக இருந்தால் நல்ல ஒரு ஈஸியாக இருக்கும். குயிக்காக நாங்கள் தைச்சு முடிச்சுட்டு நாங்கள் அதில் குழுவ வேண்டிய அதே நேரம் நீங்கள் கவனிக்க வேண்டியது அதில் வந்து ஒரு இஞ்சி இடைவெளி இருக்க வேணும். நீங்கள் அதை கவனிக்கணும். அதாவது நாங்கள் முதலே தைக்க நான் நார்மலாக ஐ தையல் இதில் போடுவேன். நான் உங்களுக்கு ஐ தையல் முதலே டெய்லரிங் கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அந்த ஐ தையலை நீங்கள் இதில் போடலாம். இல்லாட்டிக்கு ஒரு வீ தையல் மாதிரி நீங்கள் வீ தையல் போடலாம். இதுக்கு அதாவது இந்த குக்ஸ் கொழுவுற இடத்துக்கு நீங்கள் வீ தையல் போடலாம். நார்மலாக கொக்கின்னு சொல்லுவார்கள், கொக்கி மாற்றம்னு சொல்லுவார்கள், குக்ஸ் கொழுவுறன்னு சொல்லுவார்கள். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்லுவார்கள். நான் வந்து குக்ஸ்ன்னு தான் சொல்கிறேன். இதில் வந்து சில பேர் கொக்கின்னு சொல்லுவீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, நாங்கள் தைக்கிறது நல்ல ஒரு நீட்டாக தைக்கணும். அதே நேரம் வந்து இந்த தைக்கிற வந்து ஒரு இடத்துல ஒரு அதாவது ஒரு பக்கம் அந்த குக்ஸுன்ற வட்டத்துக்கு அந்த நாங்கள் தைக்க ஒரு 5 தரம் நாங்கள் அந்த தையலை திருப்பி திருப்பி போட்டு எடுக்க வேணும். ஒரு பக்கத்துக்கு 5 தரம் போட்டு, அதாவது மூன்று இடத்துல நாங்கள் தைக்கணும். அதாவது அந்த ரெண்டு வட்டமும் அந்த குக்ஸ் அந்த கொழுவுற அந்த இடத்துலையும் நாங்கள் 3 இடத்துல நாங்கள் தைக்க வேண்டி வரப்போகுது அந்த கொக்கி அடியில். அதாவது அப்படி நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் தைச்சு கொண்டு வருவோம். அந்த 3 இடத்துலையும் நாங்கள் 5 5 தரம் நாங்கள் தைச்சு கொண்டு வருவோம்னா எங்களுக்கு அந்த குக்ஸ் வந்து அவ்வளோ எப்போவுமே நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் தைக்க வேணும். அதே நேரம் உங்களுடைய அந்த தைக்கிற அந்த குக்ஸ் வந்து நீண்ட காலத்துக்கு பாவிக்கக்கூடியதாக இருக்கணும் மட்டும் நீங்கள் இணைச்சிங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் தைக்கணும். அதே நேரம் வந்து இந்த குக்ஸில் தான் எல்லாமே, அதாவது இந்த குக்ஸ் நாங்கள் நல்ல ஒரு ஃபிட்டாக தைப்போமாக இருந்தால் தான் நல்லா ஃபிட்டாக நிற்கும். அதே நேரம் நீங்கள் இப்போ முன்பூட்டு சாரி ப்ளவுஸ்னால் பரவாயில்ல, நாங்கள் ஊசி பின்னாவது கொஞ்சம் செட் பண்ணலாம். ஆனால் இங்கே பின் பூட்டுக்கு வந்து நாங்கள் ஊசி பின் ஃபிட் பண்ணே இல்லாது, ஃபிட் பண்ணினாலும் வடிவு இருக்காது. அதே நேரம் வந்து கலண்டாலும் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ஒரு பயமாகவும் இருக்கும். அதே நேரம் நீங்கள் இந்த குக்ஸை நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் தைச்சு பழகுங்க, அதுதான் நல்லது.
ஏனென்றால் இப்போ நிறைய பெண்கள் வந்து பின் போட்ட சாரி ப்ளவுஸை தான் விரும்புகிறார்கள். இப்போ என்னட்ட வார முழு முக்கால்வாசி ஓர்டரும் வந்து பின் போட்ட சாரி ப்ளவுஸ் தான். அப்போ பின் போட்ட சாரி ப்ளவுஸில் நீங்கள் அந்த குக்ஸில் தைக்கிறது நல்ல ஒரு நீட்டாக இருக்கணும். அதே நேரம் வந்து நல்ல ஒரு ஃபிட்டாகவும் இருக்கணும். ஃபிட்டாக இருக்கணும்னு நான் சொல்கிறது நல்ல ஒரு டைட்டாக இருக்கணும். டைட்டாக இருக்கணும். இந்த நாங்கள் தைக்கிற அந்த குக்ஸ் வந்து அந்த கலராத மாதிரி இருக்கணும். நான் சில பேர்ட்ட பாருங்க, ஒரு ரெண்டு தடவை நாங்கள் போடுறதுக்கு இடையிலேயே அது கலண்டு போகணும், அப்படி இருக்கும். அப்படி கலராதபடி நல்ல வடிவாக நீங்கள் இந்த நூலை நல்ல ஃபிட்டான நூலாக இருக்கணும். நல்ல வடிவாக நாங்கள் தைச்சி கொடுக்கணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த தையலும் வந்து நீட்டாக இருக்கும். அதே நேரம் விட நீண்ட நாள் பாவனைக்கு அந்த சாரி ப்ளவுஸ் இப்போ எல்லாம் துவைச்சி போட்டு போடைக்க அந்த குக்ஸெல்லாம் அவ்வளோ இருக்கணும். நாங்கள் அதெல்லாம் நல்லபடியாக கவனித்து நாங்கள் தைக்கணும். ஏனென்றால் நல்ல ஒரு நீட்டாக இருக்கணும். அவர்கள் இவ்வளோ காசையும் கொடுத்து எங்கள்கிட்ட தப்பி கேட்க நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி தைச்சி கொடுக்கணும். நீங்கள் அதை கவனிங்கோ. இது வந்து பின் போட்டு சாரி ப்ளவுஸு, அதே நேரம் princess cut sari blouse. Princess cut sari blouse நான் ஏற்கனவே நான் எவ்வாறு கட்டிங் எடுக்கிறேன்னு சொல்லி காட்டியிருக்கேன். அதாவது ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒவ்வொரு, அதாவது முதல் ஒரு மெத்தடு காட்டினான், இனி அடுத்த மெத்தடு நான் உங்களுக்கு செய்து காட்டுவேன். அதே நேரம் வந்து இப்போ பேசிக்காக டெய்லரிங் கிளாஸ் போகிறபடியாக நான் நல்ல வடிவாக காட்டையில் இந்த, அதாவது நான் பேசிக் டெய்லரிங் கிளாஸில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுவேன். அதாவது எப்படி கட்டிங் எடுக்கிறது, எப்படி தைக்கிறது, ஒவ்வொரு சின்ன மெத்தடுகளையும் நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லித் தருவேன். ஏனெண்டா டெய்லரிங் கிளாஸில் தான் நான் அதாவது நல்ல கவனம் செலுத்தி கொண்டு போகிறேன். இது இப்போ இடைக்க எனக்கு இப்போ எனக்கு ஓர்டர்கள் வாரதால் என்னால் டெய்லரிங் கிளாஸ் போட இல்லாமல் கிடக்குது. இந்த ஓர்டர்களை முடிக்கணுமென்றதுக்காண்டி என்னால் டெய்லரிங் கிளாஸ் போட இல்லாது. அப்போ அதனால் கொஞ்ச நாள் நான் இதாண்டி இருக்கிறேன். நான் அதாவது டைம் இருக்க நான் உங்களுக்கு டெய்லரிங் கிளாஸ் போடுவேன். இப்போ ஓர்டர்கள் வரைக்க நான் அந்த ஓர்டர்கள் ப்ளவுஸ்களையும் நான் உங்களுக்கு வெட்டுறது இந்த மாதிரின்னு சொல்லி காட்டுறேன். நான் தைக்கிறது கூட நான் நைட்டு எல்லாம் தைக்கிறது, அப்போ அதனால் எடுக்க இல்லாமல் கிடக்குது. ஆனால் ப்ளவுஸு கட்டிங் வெட்டுறது பகலையில் வெட்டுறேன். அப்போ அதனால் நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் பாருங்க. நீங்களும் பார்த்து அதே மாதிரி கட்டிங் எடுத்து போட்டு வெட்டுறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது வெட்டி தைக்கிறது, வெட்டுறது காட்டுறேன்னா உங்களுக்கு தைக்கிறதா நின்று காட்டையில் நான் தைக்கிறதையும் காட்டித்தரலாம். ஈஸியான மெத்தட்கள் தான். ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமே சின்ன சின்ன, அதாவது சின்ன விடயங்கள் தான் பெருசு மாதிரி எங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் அந்த சின்ன விடயங்களை நீங்கள் கவனித்து நீங்கள் செய்து கொண்டு போவீர்களானால் மிகவும் ஒரு சுலபமானதான் தையல் வந்து கஷ்டம் இல்லை. நிறைய பேர் சொல்லுவார்கள் தையல் கஷ்டம் கஷ்டம். கஷ்டம் எதுவுமே இல்லை. நீங்கள் அதாவது நல்ல வடிவாக நீங்கள் கவனிச்சீர்கள் என்றால் இங்கே போதும், அவ்வளவுதான். கவனித்து எங்களோட கண் செய்ய பார்த்தால் கை செய்ய வேணும் என்று சொல்வார்கள். அதுதான் இங்கே வந்து அதாவது கண் பார்க்க வேணும், கை செய்ய வேணும். அப்படி நாங்கள் பல அதாவது நாங்கள் நல்லபடியாக நாங்கள் தைச்சு அதாவது இதில் ப்ராக்டிஸ் தேவை. நீங்கள் நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னா நீங்களும் நல்ல ஒரு டெய்லரிங் ஆகலாம். தொடர்ந்து Vanasha Sankar YouTube channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வீடியோவும் தரமான வீடியோ. அதே நேரம் நல்ல ஒரு, அதாவது நல்ல ஒரு நீட்டாக நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். நான் தைக்கிற மெத்தடுகளை தான் ஒவ்வொரு ஒரு மெத்தடுகளும், அதாவது என்னுடைய அனுபவங்கள் தான் இதில் நான் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதனால் நீங்களும் தொடர்ந்து வரலாம். 19 வருட காலமாக இதில் நான் அதாவது பயணித்து கொண்டிருக்கிறேன் இந்த டெய்லரிங்கில். நீங்களும் தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் தைச்ச சாரி ப்ளவுஸ் இதுதான். அதாவது முன்பக்கம் பின்பக்கத்தை காட்டுகிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் தைக்கிற மெத்தடுகளை நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றாக சொல்லியிருக்கிறேன். அதாவது எங்களோட இடுப்பு பகுதி வந்து சரிசமனாக இருக்கணும் என்று நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன். அதாவது இடுப்பு மார்பு எல்லாம் நாங்கள் அதாவது எங்களுக்கு போடும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி எல்லாமே நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நாங்கள் நல்லபடியாக கவனித்து தைக்கணும். நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். இதில் வேறு எதுவுமே இல்லை. நல்ல ஒரு நீட்டாக நீங்களும் தைச்சு பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar YouTube channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.